வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தினரையும் ஒவ்வொரு வீட்டாரையும் ஆசீர்வதிப்பீராக. மக்கள் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அலசி பார்க்கவும், தங்களுக்கு இந்த ஆன்மீக வாழ்க்கையில் இன்னும் இடத்தில் நெருங்கி வருவதற்கு இந்த செய்தி உதவியாய் இருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்று நாம் தியானத்துக்காக ஒன்னு தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசன
சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக.
வேதம் தெளிவாக சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. மனிதனுக்குள் மூன்று காரியங்கள் உண்டு: ஆவி, ஆத்துமா, சரீரம். என்று நாம் தியானத்துக்காக மனிதனுக்குள் இருக்கிற ஆவியை நாம் பார்க்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மனிதனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கு. மனிதனுக்குள் ஒரு ஆவி இருக்கிறது, அது கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. அந்த நம்முடைய சரீரத்துக்குள் பார்க்க முடியாத அளவுக்கு நம்முடைய ஆவி நமக்குள் இருக்கிறது. இந்த ஆவிதான் ஒரு மனிதனை இயங்க வைக்கிறது. அது கர்த்தர் கொடுத்த தீபமாக இருக்கிறது. அந்த ஆவி, நமக்குள் இருக்கிற ஆவி எவ்விதமாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கும் பொழுது, சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, எவனுடைய ஆவியில் கபடமில்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஆங்கில வேதாகமத்தில் blessed is a person in whose spirit there is no guile. இன்றைக்கு நம்முடைய ஆவி எந்த அளவுக்கு இருக்கிறது? நமக்குள்ளே ஒரு ஆவி இருக்கிறது. அந்த ஆவி எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்றால் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், கபடமில்லாமல் இருக்க வேண்டும். நம்முடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபம். கர்த்தருடைய வருகை வரைக்கும் நாம் கர்த்தரோடு சஞ்சரிக்க கூடியதுக்கு இந்த நமக்குள் இருக்கிற ஆவிதான் அது உதவியாக இருக்கும். அன்பானவர்களே, நமக்குள்ளே ஒரு ஆவி எந்த விதமாக செயல்படுகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மன மகிழ்ச்சி முக மலர்ச்சி தரும், மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். நமக்குள்ள நம்முடைய தலையில் இருக்கிற ஆவி மகிழ்ச்சியாய் இருந்தால் அதனுடைய விளைவு முகத்திலே காண முடியும், முக மலர்ச்சியை தரும். ஆனால் மனதுக்குள் துக்கம் இருந்தால் ஆவி முறிந்து போகும். எத்தனை பேர் இன்றைக்கு மனசோடு வேதனையோடு அலைகிற மக்களை பார்க்கலாம். அவர்கள் நன்றாய் இருக்கிறார்கள், ஆனால் திடீரென்று சோக சம்பவங்கள் கேள்விப்படும் பொழுது, அதிர்ச்சியான செய்திகளை கேள்விப்படும் பொழுது மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து போய்விடுகிறது, உடைந்து விடுகிறது. அவருடைய நினைத்த காரியம் நடக்காமல் போய்விட்டதே என்று சொல்லி அவருக்குள் இருக்கிற ஆவி நொறுங்கி அதை அவ்வளவு பதறாகி போய் கொண்டிருக்கிறது. மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபம் என்பதை ஒரு நாளும் மறக்கவே கூடாது. நெகேமியான் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ துக்கமுகமாய் இருக்கிறது என்ன? உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்றார்.
இங்க அருமையான ஒரு காரியத்தை பார்க்க, நெகேமியா என்ற தேவனுடைய மனிதன் அரசருக்கு முன்பாக நிற்கிறான். ராஜா பார்க்கிறார், நெகேமியா, இதுக்கு முந்தி நீ இந்த மாதிரி துக்க முகத்தோட நான் பார்க்கவே இல்லை. உனக்கு வியாதி கிடையாதுப்பா, நீ நல்லதான் இருக்கிற. ஆனா உனக்குள்ள மனதில் உள்ள துக்கம், மனதுக்குள் இருக்கிற வேதனை, இது இன்றைக்கு மிகவும் முறிந்த லெவல் வாழ்க்கையே மனசு உடைந்து இருக்கிறாய். ராஜாவே வாழ்க. மன துக்கம் ஆவி முறிந்து முறிந்து போகும். எருசலேம் நகரத்தில் கேட்ட செய்திகள் அவன் உள்ளத்தை உடைத்தது. ஆவி முறிந்து போய்விட்டது. எனக்கு அன்பானவர்களே, நமக்குள்ளே ஒரு ஆவி இருக்கு. அந்த ஆவி தான் நம்மை இயங்க வைக்கிறது, நடத்தி கொண்டே இருக்கிறது. வேதாகமத்துல ஒவ்வொரு இடத்தையும் பாருங்க, நமக்குள்ள ஒரு ஆவி இருக்கிறது. அது எந்த விதத்தில் யாருக்கு எப்படி செயல்படுகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். சங்கீதம் நூத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வாசித்து பாருங்க. மோரிபாவுடன் தண்ணீரிடத்தில் அவனுக்கு கடுங்கோபம் மூட்டினார். அப்பொழுது மோசே வேதனை அடைந்தான். அதனுடைய விளைவு வாய் பதறி பேசினான். இது நிமித்தமாக மோசேக்கு பொல்லாப்பு வந்தது. அவர்கள் ஜனங்கள் அவனுக்கு கடுங்கோபம் மூட்டினார்கள். அவன் அவனுடைய ஆவி, அவனுக்குள்ள இருந்த ஆவி வெசனம் அடைந்தது. அதனுடைய விளைவு அவன் வாய் பதறி பேசினான். எத்தனை பேர் இன்றைக்கு நம்முடைய ஆவி வெசனப்படும் பொழுது, நம்முடைய ஆவி நொறுங்கி போகும் பொழுது வாய் பதறி தேவையற்ற காரியத்தில் பேசிவிடுகிறோம். இன்றைக்கு அருமையானவர்களே, நமக்குள்ளே ஒரு ஆவி இருக்கிறது.
கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. அந்த ஆவி இன்றைக்கு ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். இது நிமித்தமாக மோசேக்கு பொல்லாப்பு வந்ததைப் போல எத்தனை தேவதாசர்களுக்கு வருகிறது. நாம் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் மிக ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். நமக்குள்ளே ஒரு ஆவி இருக்கிறது. உலகத்தில் பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள் உண்டு, நஷ்டங்கள் உண்டு, கண்ணீர் உண்டு. ஏன் நான் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி உன் ஒரு மனநிலைமை கடைசி இறுதி கட்டத்துக்கு உனக்கு தள்ளிவிடும். பிரசங்கியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை. மரண நாளின் மேலும் அவனுக்கு அதிகாரம் இல்லை. அந்த போருக்கு நீங்கி போவதும் இல்லை. துர்மார்க்கரை துர்மார்க்கம் விடுவிக்கவும் மாட்டாது.
வேதம் தெளிவாக சொல்லுகிறது, எந்த ஒரு மனுஷனுக்கும் தனக்குள் இருந்த ஆவியை விடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் கிடையாது. எந்த ஒரு மனுஷனும் தனக்குள் இருக்கிற ஆவியை விடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. ஐயோ, இவ்வளோ கஷ்டம் இருக்கு, இவ்வளோ நஷ்டம் இருக்கு, துயரம், என்னால நான் ஏன் இந்த உலகத்துல வாழணும் என்று சொல்லி எந்த ஒரு மனிதனும் தானாகவே தன் ஆவியை விட முடியாது. தற்கொலை நரகத்துக்கு அனுப்பிவிடும். ஆனால் வேதாகமத்தை வாசித்து பாருங்கள், ஒரே ஒருவருக்கு மட்டும் இது சிலுவையில் தொங்கும் பொழுது லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்துல அருள்நாதர் இயேசு சொன்னார், சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொன்னார். அவரே தன் ஆவியை பிதாவினுடைய கையிலே ஒப்புவித்தார். யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஜீவனை கொடுக்கவும் மீண்டும் எடுத்துக் கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த அதிகாரத்தை நான் பிதாவினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன். அவர் ஒருவர் மட்டும்தான் ஆவியை விடுவதற்கும் ஆவியை திரும்பி பெறுவதற்கும் அதிகாரம் உண்டு. எந்த ஒரு மனிதனும் தானாகவே தன் ஆவியை விடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கு. கர்த்தர் கொடுத்த தீபம், இந்த தீபம் எப்பொழுதும் பிரகாசிக்க வேண்டும். இந்த தீபம் எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். நம்முடைய ஆவி நம் ஆவி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்தும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவரோடு சஞ்சரிக்கும்படியாக செய்யும். ஆண்டவரோடு நெருங்கி வருவதற்கு நம்முடைய ஆவிதான் நம்மை வழிநடத்த முடியும். அருமையானவர்களே, நமக்குள்ள ஒரு ஆவி சில வேளைகளில் சில அநேக மக்களை தவறான பாதையில் இழுத்து விடும்.
மல்கியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்க என்ன எழுதியிருக்கிறது? ஒருவனும் தன் இளவயது மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடி ஆவியை குறித்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஒரு பெண்ணும் தன் இளவயது கணவனுக்கு துரோகம் பண்ணாதபடி ஆவியை குறித்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இன்றைக்கு இளவயது மனைவிக்கோ இளவயது கணவனுக்கு துரோகம் பண்ணுகிறவர்கள் பலர் உண்டு. இது நிமித்தமாக அவருடைய ஆத்மா ஆவி பாழடைந்து விடுகிறது, நரக அக்கினிக்கு நேராக செல்கிறது. நம்ம ஆவியை குறித்து நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் எச்சரிக்கிறது. நம்முடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. என்னுடைய ஆவி எப்படி இருக்கிறது? நேற்று வரைக்கும் நான் பரிசுத்தத்தில் பரிசுத்தத்தில் இருந்தேன், ஆனால் இன்று ஆவி பின்மாற்றத்தில் போய்விட்டதே என்று கலங்குகிறாயோ? நமக்குள்ளே ஒரு ஆவி இருக்கிறது. அந்த ஆவிதான் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்த முடியும். பரிசுத்த பவுல் அவர்கள் இதை குறித்து தெளிவாக ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூணுல சொன்ன பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது ஆவி, ஆத்துமா, சரீரம் குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலையும் பிலிமோன் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்திலையும் தெளிவாக என்ன சொல்லுகிறார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் ஆவியுடனே கூட இருப்பதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் ஆவியுடனே கூட இருப்பதாக. நமக்குள்ள ஒரு ஆவி இருக்கிறது, நம்முடைய ஆவியை பலப்படுத்துகிறது. எனக்கு அன்பானவர்களே, உன்னோட கர்த்தர் கொடுத்த ஆவி மனுஷனுக்குள்ள இருந்த தீபமாய் இருக்கிறது. அந்த தீபம் பிரகாசிக்க பிரகாசிக்க உன் ஆவிக்குரிய வாழ்க்கை மறுமலர்ச்சி அடையும், மகிழ்ச்சியாய் இருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் மேன்மையாக இருப்பாய். கர்த்தர் கொடுத்த தீபமாகி இருக்கிறது. இன்னைக்கு நாம் எந்த அளவுக்கு இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். நம் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறோமா? நம்முடைய ஆவி எப்படி இருக்கிறது? ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். வேதாகமத்தை ஆராய்ந்து பாருங்கள். ஒரு வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஒன்னு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்
அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான்.
தெளிவாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவருடனே ஒரே ஆவியாகி இருக்கிறது. தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது, கர்த்தரோடு இசைந்திருக்கும் பொழுது அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறார். நம்முடைய ஆவி கர்த்தரோடு இசைந்திருக்கிறதா? நம்முடைய ஆவி ஆண்டவரோடு நூறு சதவீதம் இசைந்திருக்கிறதா? நம்முடைய ஆவி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ் நூறு சதவீதம் கீழ்ப்படுகிறோமா? கர்த்தருடைய மனதை நான் புண்படுத்தாமல் இருக்க நான் இருக்கிறேனா? சற்று சிந்தித்து பாருங்கள். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்பொழுதும் பிரகாசிக்க வேண்டும் என்றால் கர்த்தரோடு இசைந்திருக்க வேண்டும். எந்த மனிதன் கர்த்தரோடு இசைந்திருக்கிறானோ அவன் பாக்கியவான், அவன் பாக்கியவதி.
கர்த்தருக்குள் இருக்க வேண்டும். எங்க இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஐயோ நான் இருக்கிற இடத்துல என்னை தவிர யாருமே கர்த்தருடைய விசுவாசி இல்லையே நினைக்காத. நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு எந்த நிலைமையில நாம் இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். நமக்குள்ள ஒரு ஆவி, நமக்குள்ள ஒரு ஆவி இருக்கு. நம்முடைய ஆவியும் கர்த்தருடைய ஆவியும் ஒன்றாக இருக்கும் பொழுது, ஒன்றாகவே ரெண்டும் ஒன்றாகவே இருக்கும் பொழுது கர்த்தர் மேலான அனுபவங்களை நமக்கு அருளுகிறார். வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு எட்டு ஒன்பது வாசிக்கும் பொழுது ஆவிக்குரிய ஒன்பது வரங்களை பார்க்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறது? அறிவை உணர்த்தும் வசனம், ஞானத்தை போதிக்கும் வரம், இந்த விசுவாச வரம், இந்த மூன்று வரங்களும் ஒரே நேரத்தில் ஒரு மனிதனுக்குள் கிரியை செய்யும் பொழுது அவனுக்குள்ள இருந்த ஆவி வெளியே வருகிறது, வெளியே வருகிறது. எசேக்கியேலின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய கரம் என்மேல் அமர்ந்தது, நான் உடனே ஆவியில் வெளியே வந்தேன் என்று சொல்லுகிறார். ஒரு ஆச்சரியமாய் இருக்கிறது. ஏனென்றால் யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் கடைசி வசனத்துல ஆவி இல்லாத சரீரம் செத்ததாய் இருக்கிறது. ஆனால் உனக்குள் இருந்த ஆவி வெளியே வந்தாலும் நீ உயிரோடு இருக்கிறாய். எப்படி? கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்தது. இந்த உலகத்தில் மேலான அனுபவங்களை பெற்றவர்கள் உண்டு. வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து மூணு வரைக்கும் வாசிக்கும் பொழுது அங்கே பவுல் தனக்கு இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டார். பரலோகத்தை போய் தரிசித்தார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது வெளி வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் என்று எழுதியிருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது எசேக்கியேலின் புஸ்தகம், தானியேல் புஸ்தகம் பிற்பகுதி, அவ்விதமாக வெளிப்படுத்தின சுவிசேஷம், இந்த உலகத்தில் இருந்த பொழுது ஆவியில் பரலோகத்துக்கு போய் மேலான காரியங்களை பார்த்து எல்லாவற்றையும் கற்றறிந்து வந்து எழுதின புத்தகங்கள். இன்றைக்கு வேத புத்தகம் என்பது நமக்கு ஆத்துமா ஆகாரமாய் இருக்கிறது. என் ஆவியை பலப்படுத்துகிறது வேத புத்தகம். காரணம் என்ன? அந்த எழுதினவர்கள் தேவனோடு சஞ்சரித்தவர்கள், தேவனோடு ஐக்கியம் கொண்டவர்கள். இன்றைக்கு உன்னுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலப்பட வேண்டும். நீ கர்த்தருக்குள் இருக்கிறாயா? கர்த்தரோடு சஞ்சரிக்கிறாயா? உன்னுடைய ஆவியும் இயேசு கிறிஸ்துவுடைய ஆவியும் ஒன்றாக இருந்து விட்டால் எந்த தீய சக்தியும் உன் அருகில் வரவே முடியாது. காரணம், உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். உன்னை பலப்படுத்துகிறவர் கர்த்தர். கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறவன், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். உன்னுடைய ஆவி எப்படி இருக்கிறது? உன் ஆவி எந்த நிலைமையில் இருக்கிறது? நம் ஆவிக்குள்ள இருக்கிறோமா? கர்த்தருடைய ஆவி நம்முடையக்குள்ள இருக்கிற ஆவி கர்த்தரை விட்டு விலகி விட்டதா? சற்று சிந்திக்க வேண்டும்.
நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எல்லா ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபம் பண்ணும் பொழுது, தேவனே என்னை ஆராய்ந்து பாரும், வேதனை உண்டாக்கும் வழி இடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே நடத்தும். என் ஆவி கர்த்தருக்குள் இருக்கிறதா? நான் இப்பொழுது வருகை வந்தால் நான் போய்விடுவேனா? அந்த மனசாட்சியோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் அழைக்கப்பட்டவர்கள் பலர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். இன்றைக்கு உனக்குள் இருக்கிற ஆவி பரலோகத்துக்கு வந்து சேர வேண்டும். நாம் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் ஜென்ம சரீரம் விதைக்கப்படும். ஆனால் நம்முடைய ஆவி ஆத்துமா மரித்த உடன் அடுத்த நிமிடத்திலே பரலோக வாசலை தட்டிவிடும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தர் பலப்படுத்துவாராக. நாம் ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தினரையும் ஒவ்வொரு வாழ்க்கையும் அவருடையக்குள் இருக்கிற ஆவி பலப்படுவதாக, அவருக்குள் இருக்கிற ஆவி கனப்படுத்துவதாக. அந்த ஒவ்வொருத்தருடைய ஆவியும் தேவனோடு சஞ்சரிக்கும்படியா நான் ஜெபிக்கிறோம். வருகையில பிள்ளைகளுடைய ஆவிகள் பரலோகத்துக்கு வந்து சேரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.